வணக்கம், இது தமிழோசை வானொலியோடு இணைந்திருக்கின்றோம். பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கின்றோம். அந்த வகையிலே குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த 50 நாட்களுக்கு மேலாக மன்னார் மாவட்டத்திலே காற்றாலை மின்சாரத்திற்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் மக்களால் ஏற்படுத்தப்பட்டு தொடர்ந்தும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு நிலையில் அண்மையில் ஜனாதிபதி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக யதார்த்தத்தை கருத்தில் கொண்டு மன்னாரில் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட 2 காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டங்களையும் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு எச்சரிக்கை, அதாவது ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறார். அவ்விடயம் குறித்து தனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கணேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த அறிவிப்பு தனக்கு வாட்ஸ்அப் செயலியூடாக வந்திருப்பதாகவும் அதன் பிரதிகளை தாம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு முக்கியமாக வழங்கியுள்ளதாகவும் அரசாங்க அதிபர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று அவருக்கு முக்கியமான உத்தியோகபூர்வமான அந்த ஆவணம் கிடைத்த பின்னர் அதற்கான விவரங்களை தாம் பகிரங்கப்படுத்த முடியும் என்று அரசாங்க அதிபர் தெரிவித்திருப்பதாக அங்கே செய்திகள் குறிப்பிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதன்படி ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள 36 காற்றாடிகளுக்கு மேலதிகமாக ஆரம்பிக்கப்பட்ட 2 திட்டங்களுக்கான 14 காற்றாடிகளை அமைக்கும் பணிகள் முன்னெடுத்து செல்லுமாறு ஜனாதிபதியின் பணிப்புரையில் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அங்கே தகவல்கள் கிடைத்திருக்கிறது. முன்னதாக இந்த காற்றாலை நிறுவல் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் தொடர்ந்தும் போராட்டங்கள் இடம்பெற்று வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அத்துடன் கடந்த வாரங்களிலே கொழும்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னாலும் கூட அந்த போராட்டம் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். இந்த போராட்டங்களின் பின்னர் நிலைமையை ஆராய்ந்து பரிந்துரைக்கும் வகையில் ஒரு நிபுணர் குழு ஒன்று ஜனாதிபதி அவர்களால் அங்கே அனுப்பப்பட்டிருந்த வேளை பல்வேறு இடங்களில், மன்னார் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இந்த அதிகாரிகள் மக்களுடைய கருத்துக்காக பல கூட்டங்களை தயார் செய்து அங்கே நடத்தி இருந்தார்கள். மிக முக்கியமாக மன்னார் சவுத் பார், பேசாலை, ஓலை தொடுவாய் கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட கிராமங்களை உள்ளடக்கியதான அந்த குழு மக்களுடைய கருத்துக்களை ஆராய்ந்த போது வெகுவாக மக்கள் மிக பிரதானமாக ஒரு எதிர்ப்பையே வெளியிட்ட ஒரு நிலையை காணக்கூடியதாக இருந்தது. மிக செய்திகளிலே நாங்கள் அறியக்கூடிய வகையில் இருந்தது. மிக முக்கியமாக அங்கே வந்திருந்த எரிபொருள் சக்தி அமைச்சர் அந்த கூட்டங்களை விட்டு மிக கோபமான நிலையிலே அவர் எழுந்து சென்றிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த பணிப்புரைக்கு மேலதிகமாக நிபுணர் குழு பரிந்துரைத்துள்ள சுற்றாடல் சம்பந்தமான தடுப்பு நடவடிக்கைகளையும் உரிய முறையில் முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளதாக அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். உங்களுக்கு தெரியும், இந்த வேளையிலே நாங்கள் முதல் நடைபெற்ற விடயங்களையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தனது தேர்தல் பரப்புரைக்காக அவர் மன்னார் மாவட்டத்துக்கு வருகின்ற போது குறைந்த பாதிப்பின் அடிப்படையில் இந்த செயற்திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது அது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதேவேளை ஜனாதிபதியால் அரசாங்க அதிபருக்கு அனுப்பப்பட்ட ஆவணம் தமக்கு கிடைத்துள்ளதாக காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பை வெளியிடும் போராட்டக் குழுவுக்கு தலைமை தாங்கும் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளாரும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எனினும் ஜனாதிபதியின் பணிப்புரையை தாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் தொடர்ந்தும் போராடப் போவதாகவும் அவர் எச்சரித்திருப்பதாக மன்னாரிலே இருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் கிடைத்திருக்கிறது. நாங்கள் போராட்ட களத்தில் இருந்து நேரடியாக நாங்கள் அவர்களை அருட்தந்தை மார்க்கஸ் அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ளப் போகின்றோம்.